ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி வந்து சப்பாத்தி சிக்கன் கிரேவிங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி. வீட்டில் வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள் இருந்தாலே போதுங்க, இந்த கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த சிக்கன் கிரேவி நீங்கள் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ புதுசாக சமையல் கற்றுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த கிரேவி வந்து சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். செலவுகளும் ரொம்ப கம்மிங்க. இதுக்கு அதிகமான பொருள் நீங்கள் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சிக்கன் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலான்றதை செய்முறை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ சப்பாத்தி மாவு எடுத்துருக்கேங்க. நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். இது வந்து நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவு. இப்போ இந்த மாவில் உப்பு சேர்த்துட்டு ஆயில் வந்து சேர்த்து தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசையும் போதுங்க தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து மாவு நல்லா இலகலாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி வந்து நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் பூரிக்கு பிசையும் போது தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா கெட்டி பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஆயில் இழுக்காமல் இருக்கும். இப்போ சப்பாத்தி மாவில் ஆயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ எண்ணெய் வந்து மாவில் எல்லா இடமும் பரவுற அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதன் பிறகு தண்ணி சேர்த்து மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கிறேன். மாவை நல்லா அடித்து பிசைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாவை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இப்போ மாவு வந்து நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம கிரேவிக்கு தேவையான வெங்காயம்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது மூணுமே மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு அரைச்சி வச்சாச்சு. ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுட்டு ஆயில் வந்து நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கறி மசாலா ஜாமான் ஃபுல்லாக போட்டுக்கலாங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு அரைச்ச விழுது அதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெங்காயத்தினுடைய பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தக்காளி வந்து ஒன்று எடுத்துருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று போதுங்க. அதுவும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி நம்ம நல்லா வதக்கிட்டு இருக்கக்கூடிய வெங்காயத்தில் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியும் நல்லா வந்து வதங்கணும். இப்போ வதங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த தக்காளி வெங்காயத்தில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மிளகாய்த்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்தது பச்சை வாசனை நல்லா போகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்கும் போது கிரேவியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு அதில் சிக்கனை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து அந்த கிரேவியில் சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை கலந்து விட்டு இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. கறி நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி விசில் வச்சுக்கலாம்.
கறி வந்து கொஞ்சமாவது நம்மளுக்கு வந்து அந்த ஹீட்டிலே நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நீங்கள் விசில் போடுங்க. தண்ணியும் ரொம்ப அதிகம் சேர்க்காம கம்மியான அளவில் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா நூறு எம்எல் தண்ணிங்க. அது சேர்த்திங்கன்னா போதும். நீங்கள் நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த சிக்கன் கிரேவி. இப்போ குக்கர் மூடி விசில் வச்சிடுறேன். விசில் வந்து அஞ்சு விசில் கொடுங்க. அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ குக்கரை நம்ம பக்கத்து ஸ்டவ்லேயே வச்சுட்டு இப்போ சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, சப்பாத்தி உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு விசில் வரத்துக்கும் சப்பாத்தி ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு நம்ம பிசைஞ்சு கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் தாங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு சப்பாத்தியும் ரெடி, கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சப்பாத்தி சுட சுட நீங்கள் வந்து சாப்பாடு பரிமாறிடலாம். இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருபது நிமிஷத்தில் சப்பாத்தியும் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப சிம்பிள், சீக்கிரம் செய்து முடிச்சிடலாம். நீங்கள் வெங்காயம் உரிக்கிறதுக்கே இருபது நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லுவீங்க ஒரு சிலர். கண்டிப்பாக அவ்வளோ நேரம் ஆகாதுங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பீஸ், பூண்டு ஒரு அஞ்சு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, இது மட்டும்தான். இதை நம்ம உரிக்கிறதுக்கு மூணு நிமிஷம் இருந்ததுன்னா போதும். பட்டுன்னு உரிச்சிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்மளுக்கு குக்கரும் வந்து ஹீட் ஆகிடுதுங்களா, ஆயில் சேர்த்துட்டு நம்ம பொருளை சேர்த்து செய்யறதுக்கு கரெக்டாக இருபது நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. நம்ம இதை தான் செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இருபது நிமிஷத்தில் நம்மளுக்கு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் ரெடி. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய்த்தூள் நீங்கள் சாம்பார் வச்சாலும் சரி, காரக்குழம்பு வச்சாலும் சரி, இல்லை கறி குழம்பா இருந்தாலும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கறி மசாலா ஜாமான் சேர்த்து தான் செய்கிறோம். அந்த ஒரு டேஸ்ட்டோட இந்த மிளகாய்த்தூள் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், சிக்கன் கிரேவி கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது சப்பாத்திக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இப்போ சூடான சப்பாத்தி வச்சு பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துடலாம். இந்த சப்பாத்தி சிக்கன் கிரேவி ரெண்டுமே நல்லா சூடாக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லி விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து சூப்பராக வரும். இந்த சிக்கன் கிரேவி அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க.
இப்போ நல்லா சாஃப்டான சப்பாத்தி, சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவிங்க. இது கறி வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம வந்து ஒரு அஞ்சு விசில் நீங்கள் விடுங்க. சிக்கன் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். சப்பாத்தியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மாவு பிசையும் போது நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வைங்க. சப்பாத்தி அவ்வளோ நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. சிக்கனும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சிக்கன் கிரேவி சப்பாத்தி இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.